வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே பொருளில் சூப்பராக சட்டுன்னு செய்யக்கூடிய ஜாங்கிரி எப்படி செய்யறதுன்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு அந்த மிக்சி ஜாரில் நல்லா வலுவலுன்னு மெதுவடைக்கு அரைக்கிற மாதிரி நல்லா கெட்டியாக நைஸாக அரைச்சிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்படி இல்லைன்னா அரிசி மாவு, கலருக்கு வந்து கேசரி பவுடர் கலந்துட்டு கெட்டி இல்லாமல் கலந்து எடுத்து வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணி கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் சூடு பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பால் கவர் எண்ணெய் கவரில் கோன் மாதிரி ரெடி பண்ணி உளுந்த மாவு அதில் போட்டு நம்மளுக்கு பிடிச்சமான அளவில் ஜாங்கிரியை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இதுக்கு பாகு பதம் ஒரு கப் உளுந்துக்கு ரெண்டு கப்பு சர்க்கரைன்ற விதத்தில் ரெண்டு கப் சர்க்கரை எடுத்து அரை கப் தண்ணி ஊற்றி கேசரி பவுடர் போட்டு ரெண்டு ஏலக்காயை பொடிச்சு போட்டு நல்லா நுரைச்சி வரும்போது இந்த ரெடி பண்ணி வச்சிருக்க ஜாங்கிரி அதில் போட்டு எடுத்து வேற தட்டில் வச்சு சர்வ் பண்ணி உங்கள் பெரியவங்க பெரியவங்க குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சூப்பராக விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது பார்க்க தெரியாதவங்க கையில் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா அரை கம்பி பதம் வரும். அப்போ ரெடி பண்ணி வச்சிருக்க ஜாங்கிரியை நீங்கள் இதை போட்டு எடுத்து சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோவோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.